ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளை ஒரு சில மாவட்டங்களில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டம்னு பார்க்கலாம். பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை கனமழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை வந்து விடுமுறை அறிவிப்பு. ஸோ வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளதால் விடுமுறை அறிவிப்பு அந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை. ஸோ அது மட்டும் இல்லாமல் கனமழை காரணமாக வந்து புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நாளையும் நாளை மறுநாளும் பள்ளி கல்லூரிகளுக்கு இரண்டு நாட்களுக்கு விடுமுறை அறிவிப்பு. புதுவை மாநிலத்தின் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்தோட ஆட்சியர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ தொடர் கனமழையாக அடுத்து வந்து தொடர்ந்து ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிப்பு. தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ ஏன்னா கடலூர், விழுப்புரம், காரைக்கால் மற்றும் புதுச்சேரியில் வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டு நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் ரெட் அலர்ட் வந்து விட்டுருக்காங்க, எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் பார்க்கலாம். ஸோ நாளையை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் ரெட் அலர்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை அடுத்து ஆரஞ்சு அலர்ட்டை பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூருக்கு ஆரஞ்சு அலர்ட்டும். ஸோ நாளை மறுநாள் ரெட் அலர்ட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புது புது புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஸோ ரெட் அலர்ட் வந்து விடுத்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். நாளை காலையில் வந்து கூட விடுமுறை அறிவிப்பு வந்து வெளியிடலாம். Thanks for வாட்சிங், thanks for support.